இரண்டாவது சூரத்துல் பக்கரா நூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்றார். மூன்றாவது அதே சூரா பக்கரா நூத்தி ஐம்பத்தி ஓராவது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலம் மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்தினா வயுஸக்கீக்கும் ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون. எங்கட ரசூல் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேரை உருவாக்கின அப்படிதான் முதல் குர்ஆன் ஓதி காட்டுவாங்க. குர்ஆன் ஓதி காட்டுவாங்க. அவர்ற கதை இவர்ற கதை. இன்னைக்கு நபிமார்களுடைய வரலாறு தெரியாது. நபிமார்களை பத்தி அல்லாஹ் சொன்னது எங்களுக்கு தெரியாது. ஆனா வேற வேற ஆக்கள கதையெல்லாம் நல்லா தெரியும் எங்களுக்கு. ஏன் காரணம்? குர்ஆன படிக்க இல்லை, குர்ஆன வாசிக்க இல்லை. நபியுடைய வேலை இது, முதலாவது வேலை. இரண்டாவது அவர்களை பரிசுத்தம் செய்தல். மூன்றாவது குர்ஆனையும் ஹிக்மத்தையும் படிச்சு கொடுக்கும் அல்லாஹ். நாலாவதாக சூரா ஆல இம்ரான் நூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன். மூமின்களே, உங்களுக்கு அல்லாஹ் ஒரு உபகாரம் செய்தார். என்ன செஞ்சான் அல்லாஹ்? ஒரு உபகாரம். என்ன உபகாரம்? இது பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம். உங்களிருந்தே ஒரு ரசூலை அனுப்பினார். உங்களிருந்து யார் அனுப்பினார்? ஒரு ரசூலை அனுப்பினான். அந்த ரசூல் என்ன செய்தார்? யத்லு அலைஹிம் ஆயாதி, வந்து அல்லாஹுடைய அத்தாட்சிகளை ஓதி காட்டினார். என்ன செஞ்சாரு? மதரசா சர்டிபிகேட் கொடுக்கிற இடம் இல்லை, நல்லா விளங்கும். இன்னைக்கு மதரசாவெல்லாம் மாறிட்டு என்னத்துக்கு? தாழ் துண்டு, பேப்பர் துண்டு, சர்டிபிகேட் அல்ல. நீ ஏழு மௌலவி வெளியாகிறாய், நீ பத்து மௌலவி வெளியாகிறாய், உன் டேலண்ட் என்ன? நீ மக்களுக்கு குர்ஆன ஓதி காட்டி விளக்கம் சொல்லேலுமா? சரி, தகுதி சார். மதரசா தொழில், மதரசா கோர்ஸ், மதரசா சர்டிபிகேட்டுக்குரிய இடம் அல்ல மதரசா.
மதரசா நபிமார்களுடைய நபியுடைய இந்த மூன்று உழைப்பையும் உருவாக்குற இடம்தான் மதரசா. வந்து ஓதி காட்டுறார் குர்ஆனை, மக்களுக்கு ஓதி காட்டார் அம்ம ஜுசுவ, மக்களுக்கு ஓதி காட்டுறார் தபாரக்கல்லதி, மக்களுக்கு ஓதி விளக்கம் சொல்றாரா, அவர் குவாலிட்டியானவர். இது நபிமார்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வேலை இதுதான். எத்தனை ஆயத்துல அல்லாஹ் சொல்லியிருக்கார்? நாலு ஆய- ஒரு ஆயத்துல இல்ல. சூரத்துல் ஜுமாவுல, சூரத்துல் பக்கரா ரெண்டு இடத்துல, சூரா ஆல இம்ரான், இந்த நாலு இடத்துலையும் அல்லாஹ் சொல்றான் அந்த நபியுடைய வேலை என்ன? மக்களுக்கு குர்ஆன் ஓதி காட்டணும். யத்லு அலைஹிம் ஆயாதி. சகோதரர்களே, அதனாலதான் ஒரு ஊருடைய முன்னேற்றம் அவர்களுக்கு குர்ஆன் ஓதி காட்டுறதுல. இரண்டாவது வயுஸக்கீஹிம், பரிசுத்தம் செய்யும், தஸ்கியா. ஒவ்வொருத்தரும் அவங்கள அவங்களோட நோயை கொண்டு வந்துதான் தஸ்கியா செய்யும். எப்படி தஸ்கியா செய்யறது? எப்படி பரிசுத்தம் செய்யறது? எனக்கிட்ட நோய் இருக்குது. என்ன நோய்? பெருமை என்ற நோய், பொறாமை என்ற நோய், வஞ்சகம் என்ற நோய். இந்த நோய்க்கு வைத்தியம் பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆள் வந்தார். யா ரசூலல்லாஹ், ஜினா செய்ய ஆசையா இருக்குது யா ரசூலல்லாஹ். அவரோட நோயை சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிச்சாங்க, இவருக்கு வைத்தியம் செய்யணுமே, என்ன செய்யறது? சொன்னாங்க, சகோதரரே, ஓண்ட உம்மாவோட ஒருவன் விபச்சாரம் செய்வதை விரும்புவியா? விரும்ப மாட்டேன். உனது சகோதரியோட, உனது மகளோட கேட்டாங்க. கடைசியாக நீ யாரோட விபச்சாரம் செய்ய போறியோ அவள் ஒருவனுக்கு தாயாக இருப்பாள், மகளாக இருப்பாள், சகோதரியாக இருப்பாள். இவ்வளவும் பேசினதோடே அவருடைய கல்ப் அப்படியே மாறிடுச்சு. நபியோங்க நெஞ்சில கையை வச்சு துவா கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த பாவத்தை அவருக்கு வெறுப்பாக்கிறியா அல்லாஹ். அந்த சஹாபி சொல்றார், வாழ்க்கையில் எனக்கு வெறுப்பான ஒன்றே ஒன்று இருக்கும் என்றால் அது விபச்சாரம் மட்டும்தான். எப்படி சுத்தம் செஞ்சார்? எப்படி தஸ்கியா செஞ்சார்? இதுதான் தஸ்கியா. ஏசுறதல்ல, உட்கார்ந்து ஏசுறதல்ல. கஞ்சா குடிக்கிறான், குடு அடிக்கிறான், டெப்லெட் பாவிக்கிறான், அது செய்கிறான், இது செய்கிறான், பாடசாலை அப்படி நடக்குது. ஏசுறத்தால ஒன்றுமே நடக்காது.
ஏசுறதால ஏதாவது நடக்குமா? அப்படின்னா ரசூலுல்லாஹ் ஏசி முடிச்சிருப்பாங்களே மிம்பர்ல ஏறி. தஸ்கியா தான் சுத்தம் செய்யுது. தனிய கண்டு அவங்கள கண்டு அழகாக பேசு. தஸ்கியா ரெண்டாவது. மூன்றாவது சகோதரர்களே, வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, குர்ஆனையும் ஹதீஸையும் படிச்சு கொடுக்கணும். எதை படிச்சு கொடுக்கணும்? ஹிக்மாண்ட அந்த இடத்துல ஹதீஸ். وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. அல்லாஹ் சொல்றான், அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருந்தாலும் பரவாயில்லை. எதில் இருந்தாலும் பரவாயில்லையா? பகிரங்கமான ஆ அந்த வழிகேட்டை ஏசப்பட. ஒரு ஆள் வழிகேட்டில் இருக்கிறார், அவருக்கும் குர்ஆன் தான், எல்லாருக்கும் குர்ஆன் தான். எல்லாருக்கும் மருந்து என்ன? குர்ஆன். குர்ஆனை ஓத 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 அந்த மக்களும் அந்த ஊரும் இன்ஷா அல்லாஹ் மாறி. நாங்க செய்யல, அதான் பிரச்சனை. செஞ்சிருக்கோமா? எந்த ஊர்லயாவது முழு குர்ஆனும் ஓதப்பட்டு முடிஞ்ச ஒரு ஊரை காட்டுங்க பாப்போம். யார் ஓதினவன்? ஓதணுமே, முதல் மக்களுக்கு விளங்கப்படுத்தணுமே. இதுதான் குர்ஆன்ல, இதுதான் குர்ஆன்ல, இதுதான் குர்ஆன்ல, எந்த பாடசாலையில? சகோதரர்களே, இது ஆக மிக முக்கியமான ஒன்று. இந்த மூன்று வேலையையும் நாங்க செய்வோமாக இருந்தா, உலமாக்கள் செய்வோமாக இருந்தா, அந்த ஊர்கள் சகோதரர்களே ஸ்ரீதேவியான ஊர்களாக மாறிவிடும். இப்ப அல்லாஹ் சொல்றான், இதை சொல்லிட்டு وَآخَرِينَ مِنْهُمْ لَمَّا يَلْحَقُوا بِهِمْ وَآخَرِينَ مِنْهُمْ لَمَّا يَلْحَقُوا بِهِمْ. ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு பின்னால கொஞ்சம் பேர் வருவாங்களா, அவங்களோட சேர்ந்தவர்கள் யாரு? உலமாக்கள். யாரு? அந்தந்த காலத்தில உண்மைக்காக போராடக்கூடிய யாரு? உலமாக்கள். وَآخَرِينَ مِنْهُمْ لَمَّا يَلْحَقُوا بِهِمْ وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ. திரும்ப அல்லாஹ் கொண்டாரான், நான் அசீஸ், நான் ஹக்கீம். ஏ ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர்சீனா மலைக்கு போனாங்க.
நாற்பது நாள் திரும்பி வாராங்க. எல்லாருமே காளை மாட்டை வணங்கி தொடங்கிட்டாங்க. எதை வணங்க தொடங்கிட்டாங்க? எத்தனை நாள்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகி ஆயிரத்தி நானூறு வருடம் அல்லாஹ் இந்த இஸ்லாத்த பூமியில பாதுகாத்து வைத்திருக்கிறான் என்றால் யாரால? அந்த நபிக்கு பிறகு வந்த உலமாக்களும் சஹாபாக்களும் தாபிஈன்களும் இன்று வரை இருக்கக்கூடிய உண்மையான உலமாக்கள் இந்த குர்ஆனை பேசுறதா இல்லாட்டி இஸ்லாம் அழிஞ்சிருக்கு. ஆயிரத்தி நானூறு வருஷம், பத்து இருபது முப்பது நூறு ஆண்டுகள் அல்ல. வஆகரீன மின்ஹும், அல்லாஹ் சொல்றான், பின்னால வருவாங்களாம் சிலர். லம்மா யல்ஹகு பிஹிம் வஹுவல் அஸீஸுல் ஹகீம். புகார்ல வரக்கூடிய ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நாங்க எல்லாம் உட்கார்ந்திருந்தோம், இந்த சூரத்துல் ஜும்மா இறங்கியது. நபி அவங்க ஓதி காட்டினாங்க சூரத்துல் ஜும்மாவை ஓதி காட்டி இந்த ஆயத் வந்தது. மூணாவது ஆயத் வந்ததோடு நாங்க கேட்டோம், யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார்? பின்னால வந்து இந்த இஸ்லாத்தை பாதுகாப்பார்களே, அவர்கள் யார்? நபி அவங்க பதில் சொல்ல இல்லை. மூன்று தடவை திரும்ப திரும்ப நாங்க கேட்டோம், அவங்க யார் யா ரசூலல்லாஹ்? எங்களோட சல்மான் ஃபாரசியும் இருந்தார். அந்த சபையில் யார் இருக்கிறார்? சல்மான் அல் ஃபாரிசி இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்மானின் மீது கையை வச்சார். சல்மானின் மீது கையை வைத்து சொன்னாங்க, லவ் கானல் ஈமானு.